இப்போதைக்கு இவங்களுக்கு என்னன்னா, நாய்களை அவங்க அடிச்சு கொன்னு இந்த நிறுவனத்துக்கிட்ட ஒப்படைக்கணும். அப்ப இந்த பயோகேஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறான் அவன், அவனுக்கு லாபம் வரும்.
பெரும் லாபம் வரும்.
அப்ப நாய்களை அடிச்சு கொல்ல போறாங்க. அப்ப நாய்களை அடிச்சு கொல்லும் போது மக்கள் வந்து அதுக்கு பாதுகாப்பா நிக்க கூடாது.
இப்பவே
அதுக்கு வந்து மூல செலவை செய்யறதுதான் இங்க நடக்கிறது. இது வந்து உடனே வந்து மக்கள் எல்லாம் விரட்டப்படும் பொழுதும் கூட இவ்வளவு கோபம் எல்லாம் வரல. கோபிநாத் பேசுறாரு, உங்களுக்கு வந்து சார் சார் கோபிநாத் என்ன புடுங்குனீங்க கோபிநாத்?
என்ன பண்ணாரு?
நான் பேசியிருக்கேன் ஒவ்வொரு முறையும் வந்து மக்கள் வந்து அவங்களோட வாழ்விடத்துல இருந்து இந்த பரந்தூர்ல விமான நிலையம் வேண்டுமா வேண்டாமான்னு ஒரு நீயா நானா சொல்ல நொட்டி இருக்கலாம்ல.
கேள்வி கேட்டாரா? ஐயோ, நீங்க வேற கோட்டை கழட்டிடுவாங்க.
ஆஹ் அப்ப தெரியுது கோட்டை கழட்டிடுவாங்கன்ட்டு.
கோட்டை தாண்டக்கூடாது, அப்பதான் கோட்டை உடம்புல இருக்கும்.
ஆஹ் அப்புறம் ஒரு வாயிலா ஜீவன்களை கொலை பண்ணலான்ட்டு உட்காந்து நீ வந்து ஷோ நடத்திட்டு இருப்பீங்க. என்ன மாதிரியான உளவியல் இதெல்லாம்? நீ உண்மையாவே நான் நியாயவான்ங்க, நான் பிரச்சனைக்குரியன்னா அந்த ஒரு நடுவுல ஒரு இது ஒரு எபிசோட போடாமே விட்டானுங்கல்ல.
ம் ஹிந்தி.
என்ன எபிசோட இது? ஹிந்தி நேஷனல் லாங்குவேஜா இல்லையா? இதை போடுறதுக்கு உனக்கு துணிவு இருந்துச்சா? நீங்களா வந்து என்ன வந்து பாரு. அப்ப என்னன்னா அஜெண்டா செட் பண்ற. இங்க உட்காந்துக்கிட்டு இந்த கார்பரேட் கம்பெனிக்கு ஆதரவா அஜெண்டா செட் பண்றதுக்கு மக்களை வெறியாக்கிட்டு இருக்க. நாய் மேல வெறி. அதை தான் நியூஸ் மீடியாஸும் பண்ணுது. தொடர்ச்சியா நாய் கடி எல்லாத்தையும் வீடியோ போட்டு வீடியோ போட்டு வீடியோ போட்டு காட்டும்போது நாய்கள் ஐயோ நாய் கடிக்குது போல கடிக்குது போல கடிக்குது போலன்னா அவன் எல்லா நாயும் கடிக்கும் போல உளவியல் ஃபிக்ஸ் ஆகுது அவனுக்கு. அப்ப நாய்களை பார்த்துட்டே முறைச்சிக்கிட்டே போவான். இல்ல இந்த நீயா நானா ஷோ குப்பத்தனமான ஒரு ஷோ.